Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் கமல்ஹாசன் ரசிகர்கள் பல்வேறு வாக் ஆஃப் லைஃப், அது போலீஸ் ஆஃபீஸர்ஸா இருப்பாங்க, டாக்டரா இருப்பாங்க, பொலிட்டிஷியன்ஸா இருப்பாங்க, இந்த மாதிரி பல்வேறு தளங்கள்ல வந்து அவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க. பல்வேறு ஏஜ் குரூப் அந்த மாதிரி இருக்காங்க. குறிப்பா வந்து இப்ப இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு திமுக அமைச்சர், அவர் இப்போ ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் கொடுத்திருக்கிற பேட்டியில வந்து அவர் பள்ளி நாட்கள் கல்லூரி நாட்கள்ல வந்து யாருடைய ரசிகரா இருந்தாரு, அப்ப என்ன மாதிரி சூழ்நிலை, என்னென்ன படங்கள்லாம் பார்ப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. நல்லா இருந்தது அந்த பேட்டி. எப்படின்னா, அவர் ஸ்கூல் காலேஜ் படிக்கிற காலகட்டங்கள்ல தீவிரமான உலகநாயகன் கமல்ஹாசன் ரசிகர், வெறித்தனமான ரசிகர். எஃப்டிஎஃப்எஸ் போற அளவுக்கு எந்த படமா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போயிடுறது காலேஜ் படிக்கிறப்ப. அதாவது அவர் காலேஜ் படிச்ச காலகட்டங்கிறது வந்து விக்ரம், புன்னகை மன்னன், அந்த எண்பத்தஞ்சு எண்பத்தாறு எண்பத்தேழு அந்த காலகட்டம். அப்பதான் அவர் கல்லூரி படிச்சிருக்காரு. ஸ்கூல் படிச்ச காலத்துல இருந்தே அவரும் பெருமாள்னு ஒரு மாணவர், இப்பயும் அவருக்கு ஃப்ரெண்டா இருக்காராம், க்ளோஸ் ஃப்ரெண்டா ரெண்டு பேரும். அவர் தீவிர ரஜினி ரசிகர், இவர் தீவிர கமல் ரசிகர். ரெண்டு பேருக்கும் பயங்கர சண்டை வருமா. படம் பார்த்துட்டு வெளியில வந்துட்டு இந்த படம் தீபாவளிக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா இந்த படம் தான் பெஸ்ட் அப்படின்னு இவர் சொல்ல, அந்த படம் தான் பெஸ்ட்னு அவர் சொல்ல, அந்த சண்டை எப்பொழுதுமே இருக்குமா. அதை அவர் சொல்லியிருக்காரு. அவர் ஒரு சுவாரஸ்யமான ஒரு நினைவை சொல்லியிருக்காரு. ஏன்னா அவங்க அப்பா வந்து அவரும் திமுக மிக முக்கியமானவர். அவர் வந்து ஒரு என்ன சவுத்துல இருந்து அந்த மாதிரி தலைவர்கள் இப்ப வர்றது ரொம்ப கம்மியாயிடுச்சு. முன்னாடி எல்லாம் இருப்பாங்க. இப்ப தங்கம் தென்னரசு அப்படின்னா தென்னரசு அவங்க அப்பா, ஆஹ் அவர் அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புல இருந்தவர். அவர் வந்து எப்படின்னா இவருக்கு சாருஹாசனுக்கு ரொம்ப ஃப்ரெண்டா அவரு. ஆஹ் சாருஹாசன் மூலமாக இவர் வந்து ரொம்ப கமல் சாரை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாராம். அப்ப அவர் வந்து ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருந்த காலகட்டம். ஆஹ் இவர் வந்து நீ உன்னை வந்து சாருஹாசன் வந்து ஆஹ் கமல் சார்கிட்ட கூட்டு போவாருன்னு சொல்லி இவர் போயிருக்காரு. இவருக்கு என்னன்னா ஆட்டோகிராஃப் வாங்கணும்னு ஆசையாம். ஆஹ் உடனே கமல் சார் வெளியில வந்திருக்காரு. வந்த உடனே ஆழ்வார்பேட்டை வீட்டுல தான் வந்த உடனே இவர் வந்து அவரை பார்த்த உடனே பிரமிச்சு போயிட்டாராம். என்ன படிக்கிறீங்கன்னு கமல் சார் கேட்டிருக்காரு. எட்டாம் கிளாஸோ என்னமோ சொல்லியிருக்காரு. நல்லா படிக்கணும் ஆஹ் அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்துட்டு ஆஹ் உள்ள போயிட்டாராம். அப்பெல்லாம் ஆட்டோகிராஃப் தானே, மோர் தென் போட்டோங்கிறத விட அப்பெல்லாம் அந்த காலகட்டத்துல இப்ப கமல் சாரை பார்த்தோன்னா ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கணும், யாரா இருந்தாலும் அன்னைக்கு இருக்கிற பெரிய நடிகர்கள் யாரை பார்த்தாலுமே ஆட்டோகிராஃப் அப்படிங்கிறது தான். அப்ப ஆட்டோகிராஃபுக்குன்னு ஒரு நோட் இருக்கும். அந்த நோட்ல வந்து ஒரு அதுல வாங்குவாங்க மொத்தமா எல்லார்ட்டையும். இப்ப ஒரு கிரிக்கெட்டர் இப்ப சுனில் கவாஸ்கரை பாக்குறோம்னா சுனில் கவாஸ்கர் முத பக்கத்துல போட்டாருன்னா அடுத்த பக்கத்துல கபில் தேவ், அப்படி கிரிக்கெட்டர்ஸ்ட வாங்குறது. அடுத்து சினிமா ஆக்டர்ஸ். இந்தியாவை பொறுத்தவரையும் சினிமா கிரிக்கெட்டு தானே, ஆஹ் அது அதுக்கப்புறம் பாலிடிக்ஸ். இது இந்த மூணு தான் இந்தியாவில வந்து மிக முக்கியமான ஒரு வெளிச்சம் கிடைக்கக்கூடிய துறைகள். இவர் தீவிர கமல் ரசிகரா இருக்கிறதுனால இவர் போய் என்ன பண்றாரு, கமல் சாரை பாக்குறாரு. அப்புறம் கமல் சார் மேக்கப் ரூமுக்கு போயிட்டாராம். அப்புறம் தான் அவருக்கு ஞாபகம் வருது, ஏன்னா இவர் கமல் சாரை பார்த்த அந்த இப்ப நமக்கே இப்ப கமல் சாரை முதல் தடவை பாக்குறோம்னு வச்சுக்கோமே, இப்ப நான் பல முறை பார்த்திருக்கேன், பல முறை போட்டோ எடுத்திருக்கேன். அது வந்து நற்பணி இயக்கத்துல பொறுப்புல இருந்ததுனால அது வந்து ரொம்ப சுலபமா இருந்தது. ஒவ்வொரு முறையும் போட்டோ போட்டோ டேட் நடக்கும் பொழுது நம்ம ஈஸியா போய் போட்டோ எடுத்துருவோம். இப்ப எப்படின்னா, இப்ப முதல் தடவை கமல் சாரை பாக்குறோம்னு வச்சுக்கோங்க, முதல் தடவை மட்டும் இல்ல, எப்ப பார்த்தாலுமே இவர் தான் அந்த நாயகன்ல நடிச்சவரா, இவர் தான் ஹேராம்ல நடிச்சவரா, இவர் தான் அப்படின்னு நமக்கு ஓடும் நம்ம மைண்ட்ல. அவரை பாக்குறப்ப ஒரு பிரமிப்பு வரும், எப்படி இவ்வளவு கேரக்டர் இவர் பண்ணாரு, இப்ப பாக்குறப்ப நார்மலா இருக்காரு, இவர் எப்படியா இவ்வளவு கெட்டப் மாத்தினாரு அப்படின்னு நமக்கு அவரை பாக்குறப்ப நம்ம அந்த மைண்ட்ல எல்லா கெட்டப்பும் ஓடும் நம்ம தலையில. ஒரு பிரமிப்போட பார்ப்போம், நமக்கு பேச்சே வராது அவரை பார்த்தா. சோ அந்த மாதிரிதான் இவர் பார்த்து இந்த ஸ்பெல் பவுண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸ்ட்ரக் ஸ்பெல் பவுண்ட், அந்த மாதிரி ஒரு ஒரு இது ஒண்ணு நிஜமா இல்ல இது வந்து நம்ம கனவா, நம்ம நிஜமாவே கமல் சாரை பாக்குறோமா அப்படின்னு ஒரு உணர்வு ஏற்படும். அவர் தட்டி கொடுத்துட்டு மேக்கப் ரூமுக்கு போயிட்டாராம். அப்புறம் தான் இவருக்கு நினைவு வந்திருக்கு நம்ம ஆட்டோகிராஃப் வாங்கலன்னு. அப்புறம் உள்ள வர சொல்லியிருக்காரு. உள்ள வந்தோடனே அந்த நோட்டை திருப்பி பார்த்திருக்காரு, கலைஞர் கையெழுத்து, தமிழ் வாழ்கன்னு கலைஞர் கையெழுத்து. அது அது வந்து மொதல் பக்கம் இருந்திருக்கு. அவர் அப்படியே அந்த பக்கம் லாஸ்ட்ல திருப்பி அவர் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரு. அது பசுமையான நினைவு அப்படின்னு சொல்றாரு. படங்கள் வரும்பொழுது நாங்க வந்து அந்த சண்டை போட்டுக்கிட்டது, முத நாள் முதல் ஷோ போனது, புன்னகை மன்னன் பார்த்துட்டு மாவீரனை கலாச்சது, அதெல்லாம் வந்து பசுமையான நினைவுகள் அப்படின்னு அவர் தன்னுடைய பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு. இன்னைக்கு வந்து பிரம்மானந்தம் அவர்களுடைய பிறந்த நாள். பிரம்மானந்தம் வந்து Guinness record holder, Padmashri award winner, மிகச்சிறந்த ஒரு நகைச்சுவை நடிகர், டாக்டர் டாக்டரேட் வாங்கினவர். அவர் அவரை வந்து Kamalhaasan உக்கு ரொம்ப பிடிக்கும், Kamalhaasan ஐயும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். மியூச்சுவலா ரெண்டு பேருக்குமே ரெஸ்பெக்ட் உண்டு. குறிப்பா வந்து கமல் சார் என்ன பிளான் பண்ணாருன்னா, அவர் வந்து அந்த இது சொல்லுவாங்க, ஒரு ஒரு வேற ஒரு கதையிலேருந்து இன்னொரு ஒரு கேரக்டரை மட்டும் எடுத்து பண்றது, ஸ்பின் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹாலிவுட்டு நம்ம வெப் சீரிஸ்லாம் பார்த்தோம்னா ஒரு பர்டிகுலர் சீரியஸ்ல இருந்து ஒரு சில கேரக்டர்ஸ், இன்னொரு இதுல இருந்து இன்னொரு சில கேரக்டர்ஸ் எடுத்து அதை ஸ்பின் ஆஃப் பண்ணுவாங்க. கமல் சார் அந்த மாதிரிலாம் பண்ணுவார். அவர் வந்து எப்படின்னா இதை ப பண்ணணும்னு பார்த்துருக்காரு. நம்ம பல்ராம் நாயுடு கேரக்டர், அதான் அந்த இதுலயே நம்ம தசாவதாரம் படத்திலேயே பயங்கரமான காமெடினா அது வந்து பல்ராம் நாயுடு கேரக்டர் தான் பின்னி எடுத்திருப்பாரு. அதை மட்டும் தனியா வச்சு பல்ராம் நாயுடுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு, பல்ராம் நாயுடுக்கு வேற ஒரு கேஸு, ஒரு ஒரு அவர் வந்து இது பண்ணணும், கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி சூழ்நிலையில அவர் ஃபேமிலி, ஃபேமிலியில இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், இதை வச்சு ஒரு கதை பண்ணா எப்படி இருக்கும், அதோட காமெடியா இருந்தா எப்படி இருக்கும்னு பல்ராம் நாயுடுவை வச்சு ஒரு கதை, சபாஷ் நாயுடு அப்படின்னு ஒரு கதையை ரெடி பண்றாரு. அது ஷூட்டிங் ஆரம்பிக்குது. அந்த நேரத்துல என்னன்னா அவருக்கு ஒரு விபத்து ஏற்படுது. அதனால அது தள்ளி போகுது, அப்படியே அது டிராப் ஆயிடுச்சு. இல்லைன்னா அந்த படம் சொன்ன நேரத்துல வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா எல்லாருமே அந்த தசாவதாரத்துல வரக்கூடிய ஒவ்வொரு கேரக்டருக்கும் தனித்தனி படம் கமல் சார் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. இப்ப விக்ரம்ல வரக்கூடிய விக்ரம் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை மட்டும் எடுத்துக்கிட்டு விக்ரம் டூ பண்ணார்ல, அந்த மாதிரி ஒரு முக்கியமான கேரக்டர்ஸ் ஒரு விருமாண்டியை மட்டும் வெளியில எடுத்து விருமாண்டி வந்து இன்னைக்கு சிட்டில இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஸ்பின் ஆஃப், இல்ல விருமாண்டியும் மைக்கேல் மதன காமராஜன்ல வர்ற மதனும் சேர்ந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு. ஏன்னா இதுல நல்லா பண்றாங்க, நிறைய பண்றாங்க. இப்ப கிரேஸ் அனாட்டமின்னு ஒரு சீரீஸ் இருக்கு. இன்னொரு சீரீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபயர் ஸ்டேஷன், அதாவது இந்த தீ பிடிச்சா ஃபயர் இன்ஜின் வரும்ல, அதை வச்சு ஒரு சீரீஸ் இருக்கு. அது ரெண்டையும் ஸ்பின் ஆஃப் பண்ணி ஒரு சீரீஸ் கொண்டு வராங்க. அந்த மாதிரி நிறைய இருக்காங்க. நம்ம இதுல இதுல சொல்றோம்னா நம்ம வெப் சீரிஸ் ஹாலிவுட் பாலிவுட் ஹாலிவுட்ல அந்த மாதிரி நம்ம இங்கேயும் வரணும். அதுக்கு வந்து அவர் சபாஷ் நாயுடு பண்ணியிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். அதாவது எல்சியூங்கிறது வேற, ஸ்பின் ஆஃப்ங்கிறது வேற. ஸ்பின் ஆஃப்ங்கிறது வந்து அதை வச்சு ஃபுல்லாவே கொண்டு போறது. எல்சியூங்கிறது சும்மா அங்கங்க வர்ற மாதிரி காமிக்கிறார் இவர். இது ஸ்பின் ஆஃப் பண்ணலாம் அந்த மாதிரி. ஸோ இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள், அதில் இவர் நடிச்சிருக்கணும். நடிச்சிருந்தாருன்னா பயங்கர ஹிலேரியஸாக இருந்திருக்கும். அவருக்கு ரொம்ப ஸ்ட்ராங் கேரக்டரா அதில். அது பண்ண முடியாதது அவருக்கும் வருத்தம், கமல் சாருக்கும் வருத்தம். அவருக்கு நம்முடைய இனிய பிறந்தநாள் வாழ்த்துகள். ஸோ தெலுங்கு, அப்புறம் இப்போ கன்னடா. கன்னடத்துல வந்து கிச்சா சுதீப் மிக பிரபலமான நடிகர், பிக் பாஸும் பண்ணவர். அவர் வந்து எப்படின்னா ஒரு நடிப்பு, ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னா நம்ம வந்து ஒரு உலகநாயகன் கமலஹாசனை தான் நம்ம நினைப்போம். ஒரு பர்ஃபார்மர் அப்படின்னாலே அவர் வந்து நடிப்புக்கு வந்து ஒரு புக்கு மாதிரி அவரு. ஆஹ் அவரை தான் நம்ம வந்து ஒரு கைடா எடுத்துக்கிட்டு அவரை தான் ஃபாலோ பண்றோம். பிக் பாஸ்லயும் அவர் ஒரு ஸ்டாண்டர்டை செட் பண்ணியிருக்காரு, அந்த ஸ்டாண்டர்டை தான் நாங்க ஃபாலோ பண்றோம்னு சொல்லி ஆஹ் நம்ம கிச்சா சுதீப் ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு. இது வந்து ஒரு பழைய பேட்டி தான். நான் வந்து இந்த ட்விட்டர்ல புக் மார்க்ஸ்ல பண்ணி வச்சிருந்தேன். அதை இன்னைக்கு பழசெல்லாம் பாக்குறப்ப அவர் கொடுத்த அந்த பேட்டி வந்து அதுல பார்த்தேன். ஆஹ் இன்னும் நிறைய கமல் சாரை பத்தி எவ்வளவோ இருக்கு. ஒரு இது ஒரு சின்ன இதுதான் வச்சுங்களேன்.